ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. ஸோ இந்த நான்கு ஜாம பூஜைகள்லையும் அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, அது எப்படி பண்ணணும்? ஸோ ஒரு பீடம் வச்சுக்கோங்க. அந்த பீடத்தில் ஒரு வஸ்திரம் விரித்து வச்சுக்கோங்க. வெறுமனே அந்த பீடத்து மேலே நாம் லிங்க திருமேனியில் வைக்கக்கூடாது. பீடம் வச்சுக்கிறோம், அதுக்கு மேலே வஸ்திரம் வச்சுக்கிறோம். இல்லை அப்படின்னா ஒரு வில்வதளத்தை வச்சு அதுக்கு மேலே சிவலிங்கத்தை வைங்க. நந்தியையும் அதே போல் வைங்க. கீழே, அதாவது லிங்கத்துக்கு கீழேயும் நந்திக்கு கீழேயும் வெறுமனே தரையையோ அல்லது அந்த பீடத்தையோ டச் பண்ணக்கூடாது. ஒரு வில்வதளம் இருக்கணும். வஸ்திரத்தை விரித்து வஸ்திரத்துக்கு மேலே ஒரு வில்வதளம் வச்சு வச்சாலும் சரி, இல்லை வஸ்திரம் இல்லாமல் நீங்கள் வில்வதளத்தை வச்சு வச்சாலும் சரி. ஸோ ஏதாவது நீங்கள் இப்போ ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த அபிஷேக ட்ரே இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு ட்ரே வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரத்துக்கு வேறு ஒரு பீடத்து மேலே வச்சுக்கலாம், தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் அதே பீடத்திலேயே வச்சு நீங்கள் அபிஷேகமும் அலங்காரமும் தாராளமாக பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ முதல் அபிஷேகம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாம பூஜையை ஆரம்பிக்கும் போது சந்தனாதி தைலம் அல்லது நல்லெண்ணெயால் காப்பு சாத்தியிருப்போம். காப்பு சாத்துறோம், பொட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே வெறுமனே இருக்கக்கூடாது. ஒரு பொட்டு வச்சுட்டு ஒரு வில்வதளமோ அல்லது மலரோ, அந்த அர்ச்சனைக்கு உண்டான மலர் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு தூபதீபம் காட்டுறீங்க. தூபதீபம் காட்டிட்டு நீரால் அபிஷேகம் பண்ணிடுறோம். அடுத்தது அந்த அபிஷேகத்துக்கு பொருள், அந்த அபிஷேக பொருளால் அபிஷேகம் பண்ணுறோம். அபிஷேகம் பண்ணிவிட்டு தூபதீபம் காட்டுறோம். காட்டிட்டு திரும்ப நீரால் அபிஷேகம் பண்ணிடுறோம். எக்ஸ்ட்ரா நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அபிஷேகம் முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு நீரால் அபிஷேகம் பண்ணிட்டு தான் அடுத்த பொருளுக்கு போகணும். ஒரு பொருள் இருக்கும், உதாரணத்துக்கு சொல்கிறேனே, பஞ்சகவியத்தால் நம்ம அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அடுத்து பாலால் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்க. பஞ்சகவியத்தால் பண்ணிட்டு அப்படியே பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணக்கூடாது. நீரால் அபிஷேகம் பண்ணிட்டு தான் திரும்ப பாலுக்கு போகணும். ஸோ அதோட கண்டினியூவாக வேறு ஒரு தயிர் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. பால் முடிச்சுட்டு நீரால் அபிஷேகம் பண்ணிட்டு தான் தயிர் யூஸ் பண்ணணும். சரிங்களா, புரிஞ்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு ஒரு முறை தூபதீபம் காட்டணும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அடுத்த அபிஷேகத்துக்கு போகிறக்குள்ளே நீங்கள் நீரால் ஒரு அபிஷேகம் பண்ணிடணும். ரைட்டா, முடிஞ்சு. ஸோ இந்த அலங்காரம் பண்ணுறதும் அப்படி தான். அந்த அபிஷேகம் முடிஞ்சு நீரால் நாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அலங்கார காப்பு நாம் சாத்துறோம். சாத்திட்டு நல்ல பொட்டு, அல மங்களகரமாக பொட்டு எல்லாம் வச்சுட்டு தளம் என்ன புஷ்பம் சொல்லியிருக்கோமோ அதால் அலங்காரம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு தூபதீபம் அகைன் தூபதீபம் காட்டிட்டு தான் அந்த பூஜையை நம்ம முடிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் தூபதீபம்னா ஒன்றும் இல்லை, ஊதுபத்தி கொளுத்தி வச்சுக்கோங்க, ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க, இல்லாட்டி தீபம், ஒரு ஏக தீபம், ஒருத்த சின்ன விளக்கமாக இருக்கும் இல்லையா, அதால் காட்டுங்க. இன்னொன்று, நீங்கள் பூஜை பண்ணுறப்போ லிங்க திருமேனி இருக்கு இல்லையா, தீபம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் பூஜை அறையில் பண்ணாலும் சரி, அல்லது ரூமில் வேறு ஏதாவது ஒரு ரூமில் பண்ணாலும் சரி, அந்த இடம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பீடம் வச்சு சிவபெருமான் நந்தி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி இருக்கணும். கம்பல்சரி தீபம் வந்து இல்லாமல் இருக்கக்கூடாது. அதை நினைவில் கொண் கொள்ளவும்.
ஸோ அதே போல் ஒவ்வொரு குறிப்பிட்ட பழம் சொல்லியிருக்கீங்க, எனக்கு கிடைக்கலன்னா தாராளமாக வாழைப்பழம் பயன்படுத்துங்க. எந்த பழம் கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்க. குறிப்பிட்ட நெய்வேத்தியம் சொல்லியிருக்கீங்களே, அதை என்னால் பண்ண முடியும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்கு ஜாமத்துக்கும் புதிய புதிதாக நீங்கள் சுத்த அன்னத்தையே பயன்படுத்துங்க. வெறுமனே சாதம் இருக்குல்ல, வெள்ளை சாதத்தை வச்சு அதில் ஒரு ட்ராப் நெய் விட்டு பண்ணுங்கள், தப்பே கிடையாது. என்ன கிடைக்குதோ, எந்த விஷயம் கிடைக்குதோ அதால் நீங்கள் அபிஷேக ஆராதனைகள் பண்ணி பரிபூர்ணமாக சிவபெருமானோடைய அனுகிரகத்தை வாங்கிக் கொள்ளலாம். ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம.